ஆண்டவர் இந்த கூட்டத்திற்கு எந்த ஊழியக்காரை கொடுக்க வேண்டும் என்று அவர்தான் நிர்ணயிக்கணும். எந்த ஊழியக்கார் இவர்கள் கொடுத்தா அவர்கள் எப்படி நடத்துவார்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. அவருடைய இருதயத்திற்கு ஏற்ற ஊழியக்காரர்களை உங்களுக்கு கொடுப்பார். அவங்களுடைய வேலை என்ன? அறிவோடும் புத்தியோடும் மேய்ப்பார்கள். இப்போ அவன் என்ன சொல்றான்? தேவனுடைய ஊழியக்காரர்கிட்ட வந்து, ஐயா, இந்த மாதிரி நான் வேலை செய்து கொண்டிருந்தேன், இந்த கோடாரி அது தண்ணியில விழுந்துடுச்சு ஐயா அப்படின்ன உடனே ஊழியக்காரர் ரெஸ்பாண்ட் பண்றாரு, அது எங்க விழுந்துடுச்சு, எங்க விழுந்துடுச்சு அப்படின்னு அந்த இடத்த காட்டு அப்படின்னா, அந்த இடத்துக்கு வந்த உடனே அவர் ஊழியக்காரர் என்ன பண்றாரு? ஜெபம் செய்து அங்க ஒரு கொம்பை உடைச்சி அந்த இடத்துல போட்ட உடனே அது அப்படியே மிதந்து மேல வந்துடுச்சாம். முடிஞ்சுதா? முடிஞ்சுதாம்மா? அவனுடைய பிரச்சனையை யார்கிட்ட வந்து சொன்னான்? இப்போ விசுவாசிங்க எப்படி இருக்கிறாங்கன்னா, என் பிரச்சனை இவருக்கு எங்க புரிய போகுது? இங்க தேவ மனுஷங்கிட்ட வந்த உடனே அங்க தேவ மனுஷன் அந்த பிரச்சனைய மிக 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 ஈஸியாக முடிச்சுட்டான். இரும்பு மிதந்து வருமா? இது இரும்பு மிதந்து வருமா? வாய்ப்பு இருக்கா? இருக்கா? இல்ல. ஆனா மிதந்து வந்ததே. காரணம் என்ன? காரணம் என்ன? அந்த வேலைக்காரனுக்கு தெரியுது, ஊழியக்காரன் கிட்ட போனா, ஊழியக்காரன் கிட்ட சொன்னா, ஊழியக்காரன் மூலமா என்னுடைய அந்த கோடாரி திரும்ப வரும், திரும்ப வரும். அந்த விசுவாசம் அந்த வேலைக்காரனுக்கு இருந்ததுனால அவன் மனைவி கிட்ட சொல்லல, நண்பர்கள்கிட்ட சொல்லல, அவன் கூட செய்கிற வேலை செய்யறாங்களே ஒரு கூட்டத்துக்கிட்ட போய் என்ன பண்ணல, புலம்பல. தேவ ஊழியர்கிட்ட வந்து தன்னுடைய பிரச்சனை சொன்ன உடனே ஊழியக்காரர் என்ன பண்ணார்? அதை சரி செய்தார். தேவ ஊழியர் என்பது சாதாரண விஷயம் கிடையாது. ஊழியக்காரு தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்றவர் தான் தேவன் உங்களுக்கு ஏற்படுத்துவாரு. உங்களுடைய இருதயத்துக்கு ஏற்றவர்கள் நீங்க ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. ஊழியக்காரர்கிட்ட வா, சரியான ஆலோசனை, உனக்கு பிடிக்கிற ஆலோசனை தேவன் கொடுக்க மாட்டார். உன் சூழ்நிலையை மாற்றுகிற உனக்கு சாத்தியமில்லாத முடியாத ஆலோசனை தேவன் கொடுப்பார். கீழ்ப்படி, உன் வாழ்நாள் எல்லாம் ஜீவனம் பண்ணும்படியான ஆசீர்வாதத்தை ஆண்டவர் கொடுப்பார்.